இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். உங்கள் உடம்பில் மற்றொரு ஆன்மா நுழைந்து இருப்பதை எப்படி அறிந்து கொள்வது? சித்தன் அருள் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தொன்பது கம்போடியா வாக்கு. மார்ச் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் ஆயிரம் சிவலிங்கங்கள் நதி, கபால் சீன், பாண்டே சேய் மாவட்டம், சீம்ரீப் மாகாணம், கம்போடியா. ஆதிமூலனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே நலன்களாக எம்முடைய ஆசிகள். அப்பனே இன்னும் இன்னும் பெருகிக் கொண்டே போகுமப்பா. நிச்சயம் இன்னும் பைத்தியக்காரர்கள் எல்லாம் மனிதர்கள் போல் மனிதன் வேறா, பின் பைத்தியக்காரனா? அப்பனே நிச்சயம் மனிதனுக்குள் நுழைந்து ஒரு ஆன்மா நிச்சயம் இரு ஆன்மாக்களாக செயல்படுகின்ற பொழுது மனிதன் பைத்தியமாக திரிவான் என்பேன் அப்பனே. இதனால் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். நிச்சயம் அவன் இஷ்டத்திற்கு சென்று நிச்சயம் பல கர்மாக்களை சேர்த்து வைப்பான். இதனால் தீய சக்திகளை நம்புவார்கள். அங்கு சென்றால் நலமாகும் என்பதையெல்லாம். அவ்வாறு அப்பனே இரு இரு ஆன்மாக்கள். அப்பனே நிச்சயம் அறிந்தும் உண்மையைக் கூட தெளிவுபடுத்த இன்னொரு ரகசியத்தையும் யான் இங்கிருந்தே சொல்லப் போகின்றேன் அப்பனே. மனிதன் உடம்பில் இன்னொரு ஆன்மா ஏறிக்கொண்டால் அவன் நிச்சயம் இறை பலத்தை தேடமாட்டானப்பா. இறைவன் பொய் என்று சொல்வானப்பா. அவை மட்டும் இல்லாமல் இறைபலத்தில் உள்ளோர்களைக் கூட பொய்யர்கள் என்பார்கள் அப்பனே. அது மட்டுமில்லாமல் நிச்சயம் பாவத்தை சம்பாதித்துக் கொண்டே இருப்பான். இவை கூட இப்பொழுதும் கூட நடந்து கொண்டே இருக்கின்றது. அவை மட்டும் இல்லாமல் என் பக்தர்களுக்குள்ளும் ஒரு ஆன்மாக்கள் நுழைந்து இவ்வாறெல்லாம் செய்து கொண்டிருக்க அப்பனே அதனால்தான் அதை அகற்ற வேண்டும் என்பேன் அப்பனே. அதை அகற்றிவிட்டால் நிச்சயம் ஒரு புத்துணர்ச்சி பெற்று வாழ்வான். இறை பலத்தோடு அனைத்தும் கிட்டும் என்பேன் அப்பனே. அவ் ஆன்மா பின் உள்ளிருந்து நிச்சயம் இருக்கின்ற பொழுது நிச்சயம் எதையும் கூட அப்பனே நீ செய்ய முடியாதப்பா. பின் தோல்விகள், அதாவது மனைவியிடத்தில் சண்டைகள் சச்சரவுகள், இன்னும் பிள்ளைகளிடத்தில் சண்டைகள் சச்சரவுகள், இன்னும் பல பல நோய்களும் கூட உருவாகுமப்பா. அதனை முதலில் அகற்ற வேண்டும் என்பேன் அப்பனே. அவ் ஆன்மா ஏன் எதற்கு உன் உடம்புடன் பின் ஒட்டிக்கொண்டதென்றால் இறைவனிடத்தில் மன்றாடி நிச்சயம் கேட்கும். அதாவது இவனை தன் நிச்சயம் பின் எப்படியாவது யான் பழி தீர்க்க வேண்டுமென்று. ஏன் எதற்கு இவன்தன் இவ்வாறுதான் நிச்சயம் என்னை பழி தீர்த்தான் என்று. இதனால் அப்பனே தெரியாமலே அவ் ஆன்மா உடம்பில் ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு அனைத்து வேலைகளும் செய்யுமப்பா. இதனால் அப்பனே நிச்சயம் மாயையை நோக்கி மனம் செல்லும் அப்பா. அப்பனே புரிகின்றதா? இவையெல்லாம் நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு நடந்தால்தான் நிச்சயம் கிரகங்களும் வேலை செய்யுமப்பா. இவ்வாறு ஆன்மா பின் உள்ளிருக்கையில் கிரகங்களும் கூட வேலை செய்யாதப்பா.
இங்கு இந்த வாக்கினை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும்.
உடம்பிற்குள்ளே வேறு ஒரு இரண்டாவது ஆத்மா நுழைந்து இயக்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஜோதிடம் கிரகங்கள் எதுவும் வேலை செய்யாது. ராகு கேது சனி சுக்கிரன் குரு திசை என எந்த திசைகளும் வேலை செய்யாது. இது தெரியாமல் ஒன்றும் நடக்கவில்லையே என்று ஜோதிடம் பார்ப்பதற்கு அலைந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான்.
அதனால் நிச்சயம் நீங்கள் சுற்றிக் கொண்டே போக வேண்டியதுதான். இவ்நேரம் வரும், அவ்நேரம் வரும், அவ்நேரம் நல்ல காலம் என்று. ஆனாலும் அப்பனே ஒன்றும் நடக்காதப்பா. ஏனென்றால் ஆன்மா உள்ளிருந்து இயக்கிக் கொண்டே இருக்கும். பொய்கள் பேசுவார்கள். அவ்ஆன்மாவிற்கு நிச்சயம் மாமிசம் என்றால் மிகவும் பிடிக்கும். அள்ளி அள்ளி மாமிசத்தை உண்ணுவார்கள் என்பேன் அப்பனே. ஆனாலும் அப்பனே நிச்சயம் ஓர் நாள் பின் மாட்டிக்கொண்டாயா என்று ஓடிவிடும் அவான்மா. இறைவா என்றெல்லாம் நிச்சயம். அப்பொழுது இருந்து அப்பனே புரியுமப்பா உங்களுக்கு. ஏன் மாமிசம் உட்கொண்டோம் என்றெல்லாம் அப்பனே. இதனால்தான் அப்பனே என் பக்தர்கள் உண்மை நிலையை தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மை நிலைகளை தெரிந்து கொண்டால் நிச்சயம் அனைத்தும் மாறுமப்பா. அப்படி இல்லை என்றால் நிச்சயம் பிறவி கொடுத்தது வீணப்பா. அப்பனே மனிதனாக வாழ வேண்டும். அதிலும் கூட உண்மை நிலைகளை தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் அப்பனே. இவ்வாறு தெளிவு பெற்று வாழ்ந்தால் இறைவனையும் காணலாம் என்பேன் அப்பனே. அவ்வாறு கண்டிட்டால் மட்டுமே மோட்சம். காணாவிடில் மீண்டும் பிறப்புகள் எடுத்து பின் பல பல வழிகளிலும் கூட உண்மை நிலையை தெரியாமல் கஷ்டங்கள் பட்டு பட்டு நோய் நொடிகளோடு மனக்குழப்பங்களோடு வாழ வேண்டியதுதான் என்பேன் அப்பனே. இதனால் அப்பனே பின் போகப் போக அவையும் நீக்கும் வழிகளையும் கூட சொல்கிறேன் அப்பனே. அதனால்தான் அப்பனே ஒன்றாம் வகுப்பு, பின் இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு என்பதையெல்லாம் தெரிந்து தெரிந்து வந்தால் சுலபமாக நீங்கள் தேர்ச்சி பெற்றுவிடலாம் என்பேன் அப்பனே. ஆனால் என் பக்தர்களோ இவையெல்லாம் பின் தேவையில்லை. நிச்சயம் பன்னிரண்டாம் வகுப்பில் நேரடியாக அவ் பன்னிரண்டாம் வகுப்பு பாடத்தை எடுத்தால் இப்பொழுது புரியாதப்பா. அப்பனை யான் சொல்லி விடுவேன் அனைத்தும் கூட. எப்படியெல்லாம் பின் வாழ்ந்தால் எப்படியெல்லாம் நோய்கள் அண்டாது, எப்படியெல்லாம் பின் வாக்குகள் வந்தாலும் கூட உங்களுக்கு தெளிவு பெறாமல் ஆனாலும் ஒவ்வொன்றாக உரைக்கும் பொழுது, உரைத்துக் கொண்டே செல்கின்ற பொழுது நன்றாக புரியுமப்பா. கவலைகள் இல்லை அப்பனே. நல்விதமாக இன்னும் மாற்றத்தோடு ஏற்றங்களோடு வாழ வேண்டும் என்பதற்கிணங்க இன்னும் வாக்குகள் யாங்கள் பரப்புவோம். ஆசிகள் ஆசிகள் ஆசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.